அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்தறிந்து பின்னரை தனில் உடைதனை அவிழ்த்துமங்குள அரசிலை தடவியும் இரு தோளும் அனைத்துமங்கையின் அடி தோறும் நகமெழ உதட்டை மென்று பல்லிடு குறிகளுமிட அடிக்கணதனில் மயில் குயில் புறவென மிகவாய் விட்டுருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உறக்கையின் கணினிகரென இளகிய முலைமேல் வீழ்ந்துரு கலங்கி மெய்யுருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகி மெயுணர்வர உழைத்திடுல் கணக்கலவியை மகிழ்வது தவிர்வேனோ.